ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளோட கிளாஸ்ல நைன்த் மேத்ஸ் இருக்கக்கூடிய முக்கோணவியல்ங்கிற பாடத்துல பயிற்சி ஆறு புள்ளி மூணுல ஃபர்ஸ்ட் சம் தான் பார்க்க போறோம். இதுல ஒரு சம் தான் இருக்கு, இதுல நாலு சப்டிவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த நாலு சம் இந்த வீடியோல பார்க்கலாம். பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்கன்னா கீழ்காண்பவற்றின் மதிப்புகளை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி காஸ் நாற்பத்தேழு டிகிரி, சைன் நாற்பத்தி மூணு டிகிரி இந்த மாதிரி மதிப்புகளுக்கெல்லாம் நம்மளுக்கு முக்கோணவியல் அட்டவணையில மதிப்புகள் இருக்காது. முக்கோணவியல் அட்டவணையில பார்த்தீங்கன்னா ஜீரோ டிகிரி, முப்பது டிகிரி, நாற்பத்தஞ்சு டிகிரி, அறுபது டிகிரி, தொண்ணூறு டிகிரிக்கு தான் மதிப்புகள் இருக்கும். போன பயிற்சியில பார்த்துருப்போம். அதுக்கு எப்படி ஈஸியா மதிப்புகளை கண்டுபிடிக்கிறது, அந்த சம்ஸ் எப்படி போ போடுறதுங்கிறது இதுக்கு முன்னாடி வீடியோல போட்டிருக்கு, அதையும் செக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, மேல இருக்கக்கூடிய நம்பரும் கீழ இருக்கக்கூடிய நம்பரும் கூட்டி பார்த்தீங்கன்னா நிரப்பு கோணங்களா வருதான்னு செக் பண்ணி பாருங்க. அதாவது ரெண்டு நிரப்பு கோணங்கள்னா என்னன்னா, ரெண்டு கோணங்களை கூட்டுனா தொண்ணூறு டிகிரி வந்துச்சுன்னா அது ரெண்டு நிரப்பு கோணங்கள். ஸோ இது ரெண்டையும் கூட்டி பாருங்களேன், நாற்பத்தேழு நாற்பத்தி மூணை கூட்டினாலும் தொண்ணூறு தான், எழுபத்தி ரெண்டை பதினெட்டையும் கூட்டினாலும் தொண்ணூறு தான். ஸோ இந்த மாதிரி நிரப்பு கோணங்கள் மாதிரி வந்துச்சு அப்படின்னா நம்ம நிரப்பு கோணங்களுக்கான முக்கோணவியல் விகிதங்கள் ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆறு ஃபார்முலாவே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆறு ஃபார்முலாவும் ரொம்ப ஈஸி தான். சைன் தொண்ணூறு டிகிரி மைனஸ் தீட்டானா என்னன்னா காஸ் தீட்டா. அதே காஸ் தொண்ணூறு டிகிரி மைனஸ் தீட்டானா என்னன்னா சைன் தீட்டா. சைனுக்கும் காசுக்கும் ரெண்டுமே நிரப்பு கோணங்கள். சைன் தொண்ணூறு டிகிரி மைனஸ் தீட்டானா காஸ் தீட்டா, காஸ் தொண்ணூறு டிகிரி மைனஸ் தீட்டானா சைன் தீட்டா. அதே மாதிரி டேனுக்கு காட் வரும், காட்டுக்கு டேன் வரும், சரிங்களா? அதே மாதிரி கொசிக்கனுக்கு சீக்கன் வரும், சீக்கனுக்கு கொசிக்கன் வரும். ஸோ இந்த ஆறு ஃபார்முலாவையும் நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதை வச்சு இந்த சமயம் எப்படி ஈஸியாக போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, காஸ் நாற்பத்தேழு டிகிரி தான் பை சைன் நாற்பத்தி மூணு டிகிரி தான் ஹோல் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. இந்த காஸ் நாற்பத்தேழு டிகிரிங்கிறத என்ன எழுதலாம்னா காஸ் தொண்ணூறு டிகிரி மைனஸ் நாற்பத்தி மூணு டிகிரின்னு எழுதுறேன். பாருங்களா, தொண்ணூறுல இருந்து நாற்பத்தி மூணு கழிச்சு அதே நாற்பத்தி ஏழு தானே வரப்போகுது. ஸோ நாற்பத்தேழு டிகிரிங்கிறத என்னன்னு மாத்தி எழுதிருக்கிறோம்னா தொண்ணூறு மைனஸ் நாற்பத்தி மூணுன்னு எழுதிக்கலாம். பை கீழே இருக்கக்கூடிய சைன் நாற்பத்தி மூணு டிகிரியும் அப்படியே எழுதிக்கலாம். சைன் நாற்பத்தி மூணு degree the whole square plus அதே மாதிரி இங்கேயும் மேல இருக்கக்கூடிய சைன் எழுபத்தி ரெண்டு டிகிரிங்கிறத எழுபத்தி ரெண்டு டிகிரி தொண்ணூறுல இருந்து எவ்வளவு கழிச்சா எழுபத்தி ரெண்டு வரும், பதினெட்டை கழிச்சா எழுபத்தி ரெண்டு வரும். ஸோ இந்த எழுபத்தி ரெண்டு டிகிரிங்கிறது என்ன எழுதிக்கிறேன்னா தொண்ணூறு டிகிரி மைனஸ் எழுபத்தி ரெண்டு டிகிரின்னு எழுதிக்கிறேன். பை கீழே அதே காஸ் பதினெட்டு டிகிரி எழுதிக்கலாம். மைனஸ் ரெண்டு காஸ் ஸ்கொயர் நாற்பத்தஞ்சு டிகிரி அப்படியே இருக்கட்டும். நாற்பத்தஞ்சு டிகிரிங்கிறதுக்கு முக்கோணவியல் அட்டவணையில மதிப்பு இருக்கு. ஸோ முக்கோணவியல் அட்டவணையை பார்த்து இதனுடைய மதிப்பு பிரதியிட்டுக்கலாம். இப்ப இதுல பாருங்க, காஸ் தொண்ணூறு டிகிரி மைனஸ் தீட்டான்னு இருக்கா? காஸ் தொண்ணூறு டிகிரி மைனஸ் தீட்டானா என்ன ஃபார்முலா? Sine theta. தீட்டாருக்கு அடுத்து என்ன இருக்குது? நாற்பத்தி மூணு இருக்குது. ஸோ இதோட ஆன்சர் என்ன ஒன்று வந்துரும்னா சைன் நாற்பத்தி மூணு டிகிரின்னு வந்துடும். ஸோ இது என்ன எழுதிக்கலாம்? சைன் நாற்பத்தி மூணு டிகிரி பை சைன் நாற்பத்தி மூணு டிகிரின்னு எழுதிக்கலாம். கீழே சைன் நாற்பத்தி மூணு டிகிரி தான் இருக்குது. மேல காஸ் தொண்ணூறு மைனஸ் தீட்டானா சைன் தீட்டாங்கிறதுனால சைன் நாற்பத்தி மூணு degree the whole square plus இங்கேயும் பாருங்களேன் சைன் தொண்ணூறு டிகிரி மைனஸ் தீட்டா. சைன் தொண்ணூறு டிகிரி மைனஸ் தீட்டானா என்ன தீட்டா? Cos theta. So இது என்ன எழுதிக்கலாம்? காஸ் எழுபத்தி ரெண்டு டிகிரின்னு எழுதிக்கலாம். பை சாரி தொண்ணூறு மைனஸ் பதினெட்டு நீங்க எழுதியிருக்கணும். நமக்கு எழுபத்தி ரெண்டு தான் ஆன்சர் வந்திருக்கணும். ஸோ இந்த இடத்துல என்ன எழுதியிருக்கணும்? பதினெட்டு டிகிரின்னு எழுதியிருக்கணும். ஸோ இந்த இடத்துல சைன் தொண்ணூறு டிகிரி மைனஸ் தீட்டானா என்ன theta? Cos theta. So cos பதினெட்டு டிகிரி பை கீழே என்னதான் காஸ் பதினெட்டு degree the whole square minus ரெண்டு இன்டூ காஸ் நாற்பத்தஞ்சு டிகிரியோட மதிப்பு. காஸ் நாற்பத்தஞ்சு டிகிரியோட மதிப்பு என்னன்னா ஒன்று பை ரூட் ரெண்டு the whole square. இது முக்கோணவியல் அட்டவணை மதிப்பு. இந்த முக்கோணவியல் அட்டவணை எப்படி ஈஸியாக ஃபில் பண்ணலாம், எப்படி ஞாபகம் வச்சுக்கலாங்கிறதுக்கு ஆல்ரெடி நம்ம சேனல் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் வேணா நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், ஐ கார்ட்லேயே கொடுக்குறேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. ஸோ இப்போ இதனுடைய இது என்ன ஆகும்னா இது இது கேன்சல் ஆகி இதோட ஆன்சர் என்ன வந்துன்னா ஒன்றுன்னு வந்துடும். ஸோ ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் இது ரெண்டு கேன்சல் ஆகி இதோட ஆன்சர் ஒன்றுன்னு வந்துடும். ஸோ ஒன்று ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு இன்டூ ஒன்னோட ஸ்கொயர் ஒன்று, ரூட் ரெண்டோட ஸ்கொயர் ரெண்டு. சரிங்களா? ஸோ இப்போ இந்த ரெண்டு ரெண்டு என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். ஸோ ஒன்று ஸ்கொயர் ஒன்று ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர் ஒன்று மைனஸ் ஒன்று, இந்த ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று கேன்சல் ஆயிரும். ஸோ இதோட ஆன்சர் என்னன்னா ஒன்று. ஸோ இது இந்த சம்மோட ஆன்சர் என்ன? My sorry ஒன்று. ஸோ பாருங்க, செகண்ட் சம் பார்க்கலாம். செகண்ட் சம் தான் கொஸ்டின். இதோட ஆன்சரையும் நம்ம வந்து இப்போ கண்டுபிடிக்கலாம். ஸோ நிரப்பு கோணங்களுக்கான விகிதங்கள் இங்கே ஃபார்முலா இருக்கு. இப்போ காஸ் எழுபது டிகிரி பாருங்க. காஸ் எழுபது டிகிரிங்கிறது தொண்ணூறுல இருந்து இருபது கழிச்சா எழுபது இல்லையா? ஸோ இது என்ன எழுதிக்கலாம்? தொண்ணூறு டிகிரி மைனஸ் இருபது டிகிரின்னு எழுதிக்கலாம். எழுபதுங்கிறது தொண்ணூறு மைனஸ் இருபதுன்னு எழுதியிருக்கேன். பை கீழே சைன் இருபது டிகிரி இருக்கு. பிளஸ் ஐம்பத்தொம்போது, தொண்ணூறுல இருந்து முப்பத்தி ஒன்று கழிச்சா ஐம்பத்தொம்போது வரும். ஸோ இந்த ஐம்பத்தொம்போதுங்கிறது என்ன எழுதிக்கிறேன்னா காஸ் தொண்ணூறு டிகிரி மைனஸ் முப்பத்தி ஒரு டிகிரின்னு எழுதிக்கிறேன். ஸோ தொண்ணூறுலேருந்து முப்பத்தொன்னு கழிச்சிங்கன்னா ஐம்பத்தொம்போது வந்துடும். பை கீழே சைன் முப்பத்தி ஒரு டிகிரி அப்படியே எழுதிக்கலாம். பிளஸ் காஸ் தீட்டா பை கீழே சைன் தொண்ணூறு டிகிரி மைனஸ் தீட்டானா ஃபார்முலா இல்லையா, என்னது? காஸ் தீட்டா மைனஸ் எட்டு இன்டூ காஸ் அறுபது டிகிரியோட மதிப்பு ஒன்று பை ரெண்டு the whole square. சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம்னா காஸ் தொண்ணூறு டிகிரி மைனஸ் தீட்டானா என்ன ஃபார்முலா? Sine theta. So இங்கே இருபது டிகிரி இருக்கிறதுனால சைன் இருபது டிகிரி பை சைன் இருபது டிகிரி பிளஸ் இங்கே காஸ் தொண்ணூறு மைனஸ் தீட்டானா சைன் தீட்டா. ஸோ சைன் முப்பத்தி ஒரு டிகிரி பை சைன் முப்பத்தி ஒரு டிகிரி பிளஸ் இங்கே காஸ் தீட்டா காஸ் தீட்டா கேன்சலாக என்ன ஆன்சர் வரும்னா ஒன்று மைனஸ் எட்டு இன்ட்டு ஒன்னோட ஸ்கொயர் ஒன்று, ரெண்டோட ஸ்கொயர் என்னன்னா நாலு. இதை கேன்சல் பண்ணிக்கிங்க. ஒரு நாள் நாலு, இங்கே ரெண்டு நாலு எட்டு. சரிங்களா? இப்போ இது ரெண்டு கேன்சலாக இதோட ஆன்சர் ஒன்று, இது ரெண்டு கேன்சலாக இதோட ஆன்சர் ஒன்று. ஸோ என்னவெல்லாம் இருக்குது? ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று மைனஸ் ரெண்டுன்னு இருக்குது. ஸோ இது மூணையும் ப்ளஸ் பண்ணிங்கன்னா மூணு, மூணு மைனஸ் ரெண்டு என்ன? ஒன்று தான் இதோட ஆன்சர். இப்போ வாங்க தேர்ட் சம் பார்க்கலாம். தேர்ட் சம் பாருங்க. டேன் பதினஞ்சு டிகிரி இன்டூ டேன் முப்பது டிகிரி இன்டூ டேன் நாற்பத்தஞ்சு டிகிரி இன்டூ டேன் அறுபது டிகிரி இன்டூ டேன் எழுபத்தஞ்சு டிகிரி கேட்டிருக்காங்க.
ஸோ இதுல வந்து முப்பது, நாற்பத்தஞ்சு, அறுபதுக்கு வேணா நம்மளுக்கு மதிப்புகள் தெரியும். முக்கோணவியல் அட்டவணையை பார்த்து அதனுடைய மதிப்புகளை பிரதியிட்டுக்கலாம். இந்த பதினஞ்சும் எழுபத்தஞ்சும் பார்த்தீங்கன்னா நிரப்பு கோணங்கள். ஸோ இதை மட்டும் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா நிரப்பு கோணங்களை யூஸ் பண்ணி எழுத போறோம். ஸோ பதினஞ்சுங்கிறது தொண்ணூறுல இருந்து எவ்வளவு கழிச்சா பதினஞ்சு வரும்? ஸோ தொண்ணூறு மைனஸ் எழுபத்தி அஞ்சு போட்டுக்கிறேன். தொண்ணூறுலேருந்து எழுபத்தஞ்சு கழிச்சா பதினஞ்சுங்கிறதுனால இன்டூ டேன் முப்பது டிகிரியோட மதிப்பு. டேன் முப்பது டிகிரியோட மதிப்பு என்னன்னா ஒன்று பை ரூட் மூணு. முக்கோணவியல் அட்டவணையை பார்த்து ஃபில் பண்ணிக்கலாம். டேன் நாற்பத்தஞ்சு டிகிரியோட மதிப்பு ஒன்று, டேன் அறுபது டிகிரியோட மதிப்பு என்னன்னா ரூட் மூணு இன்டூ இந்த டேன் எழுபத்தஞ்சு டிகிரியை அப்படியே எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ என்ன ஆகும் அப்படின்னா டேன் தொண்ணூறு மைனஸ் தீட்டானா என்ன தீட்டான்னு பாருங்களேன், காட் தீட்டா. ஸோ தீட்டாக்கு பதிலாக எழுபத்தஞ்சு டிகிரி இருக்கிறதுனால இது என்ன எழுதிக்கலாம், காட் எழுபத்தஞ்சு டிகிரி இன்டூ இங்கே ரூட் மூணு ரூட் மூணு கேன்சல் ஆயிரும். ஒன்று எல்லாமே ஒன்று இன்டூனால அதே ஆன்சர் தான் வரப்போகுது. ஸோ இதெல்லாம் எதையுமே எழுத வேண்டியதில்லை. விட்டுட்டு எதை மட்டும் எழுதிக்கலாம், டேன் எழுபத்தஞ்சு டிகிரியை மட்டும் எழுதிக்கலாம். சரிங்களா? காட்டும் டேனும் ஒன்றுக்கு ஒன்று ரெசிப்ரோக்கல், அதாவது தலைகீழ் விகிதங்கள். ஸோ காட் எழுபத்தஞ்சு டிகிரிங்கிறது என்ன எழுதிக்கலாம்னா ஒன்று பை டேன் எழுபத்தஞ்சு டிகிரின்னு எழுதிக்கலாம். இன்டூ ஒரு டேன் எழுபத்தஞ்சு டிகிரி இருக்கு. ஸோ இந்த டேன் எழுபத்தஞ்சு டிகிரி டேன் எழுபத்தஞ்சு டிகிரி கேன்சல் ஆயிட்டீங்கன்னா இதோட ஆன்சர் என்னன்னா ஒன்று தான் இதோட ஆன்சர். ஃபோர்த்து சம் பார்க்கலாம். இதுதான் ஃபோர்த்து சம்மோட கொஸ்டின். ஃபோர்த்து சம்ல பாருங்க, எல்லாமே எதுவுமே நம்பர்ல கொடுக்கல, டேரெக்டாக ஃபார்முலா தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே ஃபார்முலா எழுதிக்கலாம். காட் தீட்டா பை இங்கே டேன் தொண்ணூறு டிகிரி மைனஸ் தீட்டானா என்ன தீட்டா தான், காட் தீட்டா பிளஸ் காஸ் தொண்ணூறு டிகிரி மைனஸ் தீட்டானா sine theta into tan theta அப்படியே இருக்கு, அப்படியே போட்டுக்கங்க. சீக்கன் தொண்ணூறு டிகிரி மைனஸ் தீட்டானா என்னன்னா கொசிக்கன் தீட்டா பை டினாமினேட்டர்ல சைன் தொண்ணூறு டிகிரி மைனஸ் தீட்டானா காஸ் தீட்டா இன்டூ காட் தொண்ணூறு டிகிரி மைனஸ் தீட்டானா tan theta into cosecant தொண்ணூறு டிகிரி மைனஸ் தீட்டானா சீக்கன் தீட்டா. சரிங்களா? ஸோ இது எல்லாமே ஃபில் பண்ணியாச்சு. இப்போ cot theta cot theta cancel பண்ணீங்கன்னா இதோட ஆன்சர் என்னன்னா ஒன்று ப்ளஸ் இங்கே என்ன பண்ணோம்னா இந்த tan theta tan theta cancel ஆயிரும். சைன் தீட்டாவை அப்படியே எழுதிட்டு கொசிக்கன் தீட்டாங்கிறது சைன் தீட்டாவோட தலைகீழிங்கிறதுனால கொசிக்கன் தீட்டாங்கிறத ஒன்று பை சைன் தீட்டான்னு எழுதிக்கலாம். சைன் தீட்டா அப்படியே போட்டிருக்கிறோம், கொசிக்கன் தீட்டாக்கு பதிலாக ஒன்று பை சைன் தீட்டா. அதே மாதிரி கீழே பாருங்க, காஸ் தீட்டா அப்படியே போட்டுக்கலாம். சீக்கன் தீட்டாங்கிறது காஸ் தீட்டாவோட ரெசிப்ரோக்கல் அப்படிங்கிறதுனால வந்து ஒன்று பை காஸ் தீட்டான்னு எழுதிக்கலாம். இப்போ என்ன ஆகும், sine theta sine theta cancel ஆயிரும், cos theta cos theta cancel ஆயிரும். ஸோ ஒன்று பிளஸ் மேலே டினாமினேட்டர்ல ஒன்று இருக்கு, நியூமரேட்டர்ல ஒன்று இருக்கு, டினாமினேட்டர்லேயே ஒன்று இருக்கு. ஸோ ஒன்னா ஒன்னால வகுத்தீங்கன்னா ஒன்னே தான். ஸோ ஒன்று பிளஸ் ஒன்று ரெண்டு தான் இதோட ஆன்சர். சரிங்களா? Thank you student.